அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே என் முன் அமர்ந்திருக்கின்ற, உங்கள் முன் அமர்ந்திருக்கின்ற தோழர் ஆ.இராசா அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அவர்களுக்கும், இங்கே கல்லூரி எங்கள் மாநில கல்லூரியினுடைய முதல்வர் ராமன் ஐயா அவர்களுக்கும், என்னுடன் உரையாற்றிய சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, இந்திரகுமார், இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற மோகன வசந்தன் அவர்களுக்கும், அதே போல் அந்த நூலை எழுதி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மணிகோ.பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படியான ஒரு வாய்ப்பை கொடுத்த அவர்களுக்கு, இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களாக விளங்குகின்ற அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உரையை கேட்க இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை நான் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்கின்றேன். இந்த புத்தகத்தை எழுதியிருக்கக்கூடியவர் ஒரு புரட்சிக்காரர் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு தீவிரமான புரட்சி இயக்கத்தில் பங்கெடுத்து கொண்ட ஒருவர், அதற்காக கைது செய்யப்பட்ட ஒருவர், அதற்காக பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ஒருவர், கொஞ்ச நாள் கழித்து இப்படியான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை ஏதோ நிர்பந்தத்தினால் எழுதவில்லை, அவரே விருப்பத்தோடு இது பற்றி தொடர்ச்சியாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறவர் பன்னீர்செல்வம் அவர்கள். அவர் எழுதியிருக்கின்றார். எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருகிறது. 2016ஆம் ஆண்டு மக்கள் நலக் கூட்டணிக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரி அறிஞர்கள் எல்லாம் ஒரு ஆதரவு அறிக்கையை ஒன்றை வெளியிட்டார்கள் என்று ஒரு செய்தி ஊடகங்களில் வந்தது. அப்பொழுது கொஞ்ச நாளைக்கு முன்பு தான் நான் SVR அவர்களிடமும் பேசி கொண்டிருப்பேன். அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் கூப்பிடுவார். கூப்பிட்டு விட்டு குறைந்தபட்சம் 1 மணி நேரம், 1.25 மணி நேரம், அப்பொழுதெல்லாம் வேறொரு போன் தான் இருந்தது. போன் அணையும் வரை அவர் பேசுவார். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் அழைத்து சொன்னார். அழைத்து விட்டு, என் பேரில் யார் அறிக்கையை வெளியிட்டது? நான் இந்த அறிக்கைக்கு கையொப்பமே இடவில்லை. அவர் தேர்தலை புறக்கணித்த மார்க்சிய லெனினிய இயக்கங்களில் பங்கெடுத்து கொண்டவர், அது மனித உரிமை இயக்கங்களில் பங்கெடுத்து கொண்டவர். அவர் அப்பொழுது ஒரே ஒரு விஷயம் சொன்னார், நான் இதுவரைக்கும் ஒரே ஒருவருக்குத்தான் வாக்கு கேட்டிருக்கின்றேன், அவர் ஆ.இராசா தான் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவர் அப்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வாக்கு கேட்பதற்கு அதற்காக ஒரு அந்த அறிக்கையில் அவர் பெயர் சேர்க்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர், நான் ஒரே ஒருவருக்குத்தான் வாக்கு கேட்டிருக்கிறேன், அவர் ஆ.இராசா அவர்கள்தான் என்று சொன்னார். அந்த அளவிற்கு அவர் அறிவாளர், அந்த அளவிற்கு மக்கள் நலத் தொண்டு செய்யக்கூடியவர். அதை உணர்ந்து பலரும் அதை உணர்ந்திருக்கிறார்கள், நேராக பழகியவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
அவர் ஒரு சிறந்த அறிவாளர். அதற்கு பெரியார் பற்றி பல கருத்தாக்கங்களை முன்வைத்திருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் அவர் பொலிட்டிக்கல் ஏத்திஸ்ட் என்று சொல்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்பே அவர் சமூக நாத்திகர் என்பதாக அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி கூறுகிறார். அது பற்றி தொடர்ச்சியாக உரையாற்றி வருகின்றார். இன்னொரு அண்மையில் வந்த நேர்காணல், கலாட்டா வாய்ஸில் வந்த நேர்காணல், இப்பொழுது அந்த புத்தகமும் நம் இந்திரகுமார் கையில் வைத்திருந்தார். பெரியார் அம்பேத்கர் பற்றி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பெரியார் உயராய்வு மையத்தில் அவர் ஆற்றிய உரை, அந்த உரையை பற்றி இந்த நேர்காணலில் ஒரு அழகான விளக்கம் கொடுத்திருந்தார். அவருடைய அறையில் சிலைகள் இருந்தன. அந்த சிலைகளில் கலைஞர் நடுவாக இருந்தார். இந்த புறம் பெரியாரும் அம்பேத்கரும் மார்க்சும் இருந்தார்கள். இந்த மூன்று சிலைகளையும் காட்டி, இந்த மூன்று பேரையும் நான் ஒன்றாக ஒருவரிடம் பார்க்கிறேன், அதுதான் இந்த சிலை என்று கலைஞர் சிலை அவர் சுட்டிக்காட்டினார். இது எல்லாம் நாம் கேட்பதற்கு ஏதோ பேச்சுக்காக, மேடை பேச்சுக்காக அல்ல, வாழ்க்கை அனுபவத்தால் இதுவரை நம் சமுதாயத்தில் நடந்திருக்கிற மாற்றங்களை ஆழமாக உணர்ந்து கொள்வதற்காக செய்ய வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய, நாம் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்று நினைக்கின்றேன். ஏன் புரட்சிக்காரர்களே திமுகவை ஆதரிக்க வேண்டுமா என்று கேட்கலாம். 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய ஒரு விளைவுதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1967ஆம் ஆண்டுகளில் தோன்றி 69ஆம் ஆண்டுகளில் சிறிய குழுவாக இருந்த மார்க்சிய லெனினிய இயக்கங்கள். மார்க்சிய லெனினிய இயக்கங்களுக்கு ஒரு ஊற்றுக்கண் இருக்கின்றது என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படி ஒரு ஊற்றுக்கண்ணோ பிரிந்து போவதற்கு, அதே போல திமுகவும் திமுகவை சேர்ந்த பலரும் கூட அன்றைய காலத்தில் தங்களுடைய கொள்கையை தீவிரமாக நிலைநாட்டுவதற்கு மார்க்சிய லெனினிய இயக்கங்கள் தான் தேவை என்று போனார்கள். SVR போன்றவர்கள் திரும்பி வந்தார்கள். கேசவன் போன்றவர்கள் இன்னும் கடுமையாக விமர்சித்த அறிஞர்கள் இருந்தார்கள், செயல்பாட்டாளர்கள் இருந்தார்கள். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து மார்க்சிய லெனினிய இயக்கங்களுக்கு வந்து சேர்ந்த பல, திமுகவிற்கு திரும்ப வந்து சேர்ந்த பலரும் இருந்தார்கள். சுப்பு அவர்களை நீங்கள் அறிவீர்கள். மணலி கந்தசாமி அவர்களுடன் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியை தொடங்கிய அவர்கள் பிறகு திமுகவிலேயே வந்து சேர்ந்து விட்டார்கள். இப்படியான பலரும் இருக்கிறார்கள். ஏன் இப்படி நடக்கின்றது என்பதை பற்றி தான் இன்றைய இந்த புத்தகம், இன்று வெளியிட்டு இருக்கின்ற இந்த புத்தகம் சொல்கின்றது. நீலச்சட்டை கலைஞர் என்று அவர்கள் பெயர் வைத்திருக்கின்றார்கள். அதற்கு ஒரு கவிதா பூர்வமாக பெயர் வைத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நூலை எழுதியவர் ஒரு புரட்சிக்காரர். அந்த மாதிரியான நடவடிக்கைகளுக்காக கைது செய்யப்பட்டவர், பணியிடை நீக்கம் செய்யப்பட்டவரும் கூட இதே உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து. அவரும் அவருடைய இயக்கங்களும் ஒரு காலத்தில் நான் பங்கேற்ற அந்த இயக்கமும் கூட கடுமையாக கலைஞர் அவர்களை விமர்சித்துக் கொண்டிருந்த ஒரு காலம். ஆனால் எப்பொழுதுமே இப்படி கடுமையாக விமர்சிக்கிற இயக்கங்களுக்கு மத்தியில் திமுக தோழர்களும் நிறைய பேர் இருந்தார்கள், திமுகவை ஆதரித்த தோழர்களும் நிறைய பேர் இருந்தார்கள். கம்யூனிஸ்டுகளிடத்தில் இரண்டு பிரிவுகள் உண்டு, திமுக ஆதரவாளர்கள், திமுக எதிர்ப்பாளர்கள். அது போன்று இந்த நூல் அவர் உள்ளாக, இந்த தலைப்புக்குள்ளாக அவர் வைத்திருப்பது பட்டியலினத்தவர்களும் கலைஞரும் என்பதுதான். பட்டியல் பழங்குடி இனத்தவர்களும் கலைஞரும் என்பதுதான் இந்த தலைப்பு. அது பற்றிய செய்திகளை தொகுத்து உரைக்கிறார். தொகுத்து உரைத்து அதோடு ஒரு பின்னணைப்பையும் அவர் கொடுத்திருக்கிறார். 22 கட்டுரைகள், அவருடைய 3 பகுதிகள் நெஞ்சுக்கு நீதி அவர் என்கிற அவருடைய தன் வரலாறிலிருந்து 3 பகுதிகளை எடுத்து கொடுத்திருக்கிறார். மீதி இருப்பவையெல்லாம் 1969ஆம் ஆண்டு தொடங்கி பிறகு 2016ஆம் ஆண்டு வரைக்கும், 13ஆம் ஆண்டு வரைக்கும் அவர் எழுதியிருக்கக்கூடிய வெவ்வேறு இந்த குறிப்பாக பட்டியலின மக்கள் உரிமைகளோடு பழங்குடியின மக்கள் உரிமைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிற பிரச்சனைகளை சம்பந்தமாக கலைஞர் பேசியிருக்கக்கூடியவற்றை தொகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த பின்னிணைப்புகள் இந்திரகுமார் அவர்களும் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சொன்னது போல மிக முக்கியமானவை. வெண்மணி பற்றி மற்ற நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. நான் அதை பின்னாடி என்னுடைய வாதத்திற்கு வலு சேர்க்கும்படியாக சேர்த்துக்கொள்கின்றேன். அதற்கு முன்பாக இந்த ஆய்வு கட்டுரைகளில் அவர் என்ன சொல்ல வருகிறார்? இந்த கட்டுரைகள் 2 கட்டுரைகள் இருக்கின்றன. முதலாவதாக இருக்கக்கூடிய கட்டுரை என்பது சுயமரியாதை ஆட்சி மீட்பியல் என்பது போன்ற ஒரு தலைப்பு. அந்த தலைப்புகள் ரொம்பவும் கவிதாபூர்வமாக கொடுத்திருந்ததால் என்னால் நினைவில் கொள்ள முடியவில்லை, மன்னிக்கவும். சுயமரியாதை மீட்பின் ஆட்சியியல் என்பது முதல் கட்டுரையின் அடைப்புக்குறிக்கில் கொடுத்திருக்கின்ற தலைப்பு. கலைஞரும் பட்டியலினத்தவரும் பழங்குடியினரும் என்பதுதான் அந்த கட்டுரையின் முதன்மை தலைப்பு. இரண்டாவது தலைப்பு பிரிட்டிஷ் நீதி அமைப்புக்கு அடிக்கல்லும் சமூக அநீதியின் அடித்தளம் அடையாளம் காணப்படுதலும் என்பதுதான். இரண்டாவதாக இருக்கின்ற கட்டுரை தான் இந்த கட்டுரை இந்த நூலினுடைய தொடக்கம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் காலனிய ஆட்சி காலத்தில்தான் நடைபெற்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் இந்த சமூக அமைப்பை முதன் முதலில் வகை தொகைப்படுத்தி புரிந்து கொள்வதற்கான தொடக்க புள்ளியாக அமைந்தது என்பது அவருடைய வாதம். அவர் அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக ஒவ்வொரு சமூக குழுக்களும் ஒன்றாக சேர்ந்து அந்த சமூக குழுக்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் வகை தொகைப்படுத்திக் கொள்வதற்குமான ஒரு முயற்சி தொடங்கியது. இதனுடைய விளைவாக பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதார், ஒடுக்கப்பட்டோர் என்கிற சமூக குழுக்கள், சமூக வகையினங்கள், சமூக வர்க்கங்கள், வகுப்புகள் இந்த சமூகத்தில் செயல்படுகின்றன என்பது தெரிந்தது. அந்த சமூகங்களை சேர்ந்தவர்கள் அரசியல் அரங்கிற்குள் அடியெடுத்து வைத்தார்கள். உங்களுக்கு எல்லோருக்கும் நன்கு தெரியும், அயோத்திதாசரும் அப்படியான ஒரு சென்சஸ் பற்றி தன்னுடைய கருத்தை கூறுவதற்காகத்தான் அவர் பெட்டிஷன்கள்லாம் கொடுத்தார். அதே போல மற்ற சமூகத்தவர்களும் அந்த மாதிரி பெட்டிஷன்களை கொடுத்தார்கள். தங்களுடைய சாதி வரலாறுகள் பற்றி அவர்கள் எழுதினார்கள். நாங்கள் எல்லோரும் சூத்திரர்கள் அல்ல என்று சொல்லிக் கொள்வதற்காக ஒவ்வொரு சாதியாரும் தங்களை ஏதாவது ஒரு வர்ணத்தில், சத்திரிய வர்ணத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2 பெரும் சாதிகள் உரிமை கோரின. எங்களுக்கு சத்திரிய வர்ணம் என்று உரிமை கோரின. அதுவெல்லாம் நடக்கவில்லை. அதற்கு பிறகு வைசிய வர்ணத்தை கோரினார்கள் சிலர். சிலர் இந்த பிராமண வர்ணத்தையே சிலர் கோரினார்கள். அப்படி கோரியவர்கள் மத்தியில்தான் இன்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஆட்களை எல்லாம் கூட்டி நீங்கள் எல்லாம் வந்து விஸ்வ கர்மாக்கள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் நாங்கள் பிராமணர்கள், இந்த உலகத்தை படைத்தவர்களே நாங்கள் தான் என்று உரிமை கோரி புத்தகம் எல்லாம் போட்டவர்கள். இப்படி அடையாளம் காண்பதற்கு மாறாக ஒரு இயக்கம் தோன்றியது. அந்த இயக்கம் தான் 1916ஆம் ஆண்டு நாங்கள் எல்லோரும் பிராமணர் அல்லாதார், நாங்கள் எல்லோரும் பார்ப்பனர் அல்லாதார் என்ற ஒரு இயக்கம். அந்த கட்சிக்கு பேர் தான் நீதி கட்சி. இந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சி தான் சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சி தான் திராவிடர் கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம். இந்த இயக்கங்கள் என்ன செய்தன? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு பொது வெளியில் தங்களை ஒரு மனிதர்களாக கருதி கொள்ள வேண்டும், கருதி நடத்த வேண்டும், அடிப்படை மனித உரிமைகள் எங்களுக்கு வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். ஆட்சி உரிமை எங்களுக்கு வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். இதை செய்தவுடன் இந்த தொகுப்பு பிராமணர் அல்லாதார் என்கிற பெரும் தொகுப்பு, அதில் இரண்டு பகுதியினர் இருக்கிறார்கள். நான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் அம்பேத்கர் அவர்களுடைய பிலாசபி ஆஃப் ஹிந்துயிசம் என்கிற இந்து சமூக அமைப்பின் தத்துவம் என்று அதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்து சமூக அமைப்பு மூன்று சாதிகளால் ஆனது என்று சொன்னார். ஒன்று மேல் சாதி, இன்னொன்று கீழ் சாதி, இன்னொரு சாதி கீழ் சாதியிலும் கீழ் சாதியாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் யார் என்றால் பட்டியலினத்தவர்கள், பழங்குடியினர், மத சிறுபான்மையினர், முஸ்லிம்கள், இன்னும் பிறவர் என்று அயலவர்களாக கருதக்கூடியவர்கள். இவர்கள் எல்லோரும் கீழ் சாதியிலும் கீழ் சாதியர்களாக இருக்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். அத்துடன் அவருடைய கையெழுத்துப்படி முடிந்து போகிறது. ஏறக்குறைய அம்பேத்கருடைய இதே கருத்தை சாதி மாநாடுகள் பற்றி பெரியார் எழுதும் பொழுது 1962ஆம் ஆண்டில் அவர் எழுதும் பொழுது கூட இந்த நாட்டில் மூன்றே மூன்று சாதிகள் தான் இருக்கின்றன. பார்ப்பன சாதி, பார்ப்பனர் அல்லாதார் சாதி, பஞ்சம சாதி என்ற மூன்று சாதிகள் தான் இருக்கின்றன. நியாயமாக பார்க்க போனால் மூன்று சாதி கட்சிகள் தான் இருக்க வேண்டும். இங்கு எதற்கு இத்தனை சாதி கட்சிகள் இருக்கின்றன என்று கேட்டார். சில பேர் தங்களுடைய சாதி பெயரெல்லாம் சொல்வதற்கு வெக்கப்பட்டு கொண்டு உழைப்பாளர் கட்சி என்றெல்லாம் பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே, எதற்கு அப்படி பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் முத்தரையர் கட்சி, வன்னியர் கட்சி என்றெல்லாம் பெயர் வைத்துக் கொள்வதில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? இது என்ன வந்து அர்த்தம் இருக்கிறது? நீங்கள் எல்லோரும் ஒன்றாக அல்லவா சேர்ந்து நிற்க வேண்டும் என்று பெரியார் அவர்களும் பேசினார். இந்த கருத்தோட்டத்தை அடிப்படையாக வைத்துத்தான் கலைஞர் அவர்களுடைய எல்லா திட்டங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அவர் வந்து பட்டியலிட்டிருக்கின்றார். இந்த திட்டங்கள் எல்லாம் சேர்ந்து பழங்குடி இனத்தவர்களை, பட்டியலினத்தவர்களை எவ்வாறு முன்னேற்றியது என்று இந்த புத்தகத்தில் அவர் எடுத்து கூறியிருக்கின்றார். சரி, இந்த இதில் மிக முக்கியமான ஒரு உரை, கலைஞர் அவர்களுடைய ஒரு உரை இருக்கிறது. மாணவர் நலக்கழகத்தில் அவர் ஆற்றிய உரை, அதை அவர் கூட எடுத்து கூறினார். அந்த உரையில் தான் இந்த யானை உவமையெல்லாம் பயன்படுத்துகிறார் கலைஞர் அவர்கள். அந்த உரையில் முதலாவதாக சொல்வது, அவர் ஆட்சிக்கு வந்த அந்த தொடக்க முதலாவது ஆட்சி காலம், நீங்கள் எங்களை திட்டுங்கள், எங்களை நன்றாக விமர்சியுங்கள், ஆனால் நீங்கள் நன்றாக படித்துவிட்டு மாலை நேரங்களில் ஓய்வு நேரங்களில் இதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்.
நீங்கள் இப்பொழுது எல்லோரும் சொல்கிறார்கள், ஒரு உச்சநீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்றத்திற்கு நீதிபதியை நியமிக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களிலிருந்து பட்டியல் இனத்தவர்களிலிருந்து. ஆனால் அதற்கு எப்படி நாம் உடனடியாக மனிதர்களை உருவாக்க முடியும்? நீங்கள் எல்லோரும் படித்திருந்தால், நம்மிடம் இருந்தால்தானே அதை நாம் செய்ய முடியும். நம்மில் அப்படியானவர்கள் உருவாக வேண்டும் அல்லவா என்று அவர் கோருகின்றார். நீங்கள் படித்துவிட்டு எங்களை விமர்சனம் செய்யுங்கள், எங்களை திட்டுங்கள், என்னை திட்டுங்கள் என்று சொன்னவர்தான் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகவாதி. இந்த புத்தகத்திற்கு நாம் வெளியில் சென்றும் சில விஷயங்களை பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். திராவிட இயக்கம் ஒரு நூற்றாண்டு கண்ட இயக்கம் என்றால், நூற்றாண்டுக்கு மேலாக நிலவுகிறது என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வெற்றிகரமான கட்சியாக 75 ஆண்டு காலத்தை கடந்து பவள விழாவை கொண்டாடி இன்று ஆட்சியில் இருக்கிறது என்றால், அதற்கு ஒரு அடிப்படையான ஒரு காரணமாக இருந்தவர், நமக்கு பெரும் தலைவர்கள் இருக்கிறார்கள், அண்ணா இருக்கிறார்கள், பெரியார் அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு அடிப்படையான காரணமாக இருந்தவர் கலைஞர். இந்த முரண்பட்ட பார்ப்பனருக்கும் பார்ப்பனர் அல்லாதாருக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது என்பது உண்மைதான். அடிப்படையில் நாம் முரண்பட்டவர்கள், பகைவர்கள் என்பது உண்மைதான். ஆனால் பார்ப்பனர் அல்லாதவர்களிடையிலே தங்களை மேல் சாதியார் என்றும் தங்களை கீழ் சாதியார் என்றும் கருதி கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இந்த அடிப்படை முரண்பாட்டையும் நாம் பஞ்சமர் என்பதையும் அதற்கு மேலாக இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் என்கிற வேறுபாடும் நாம் ஏதோ கற்பித்துக் கொண்டதல்ல, சமூகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஒரு முறை தோழர் ஆ.இராசா அவர்கள், அண்ணன் ஆ.இராசா அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு அருமையான அவருடைய அனுபவத்தையே பகிர்ந்திருந்தார். நான் ஒரு தனித்தொகுதியில், ரிசர்வ் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட எல்லா மக்களும் தான் எனக்கு வாக்களித்து அனுப்புகிறார்கள். அதனால் நான் போய் ஒரு பிரச்சனை, ஒரு தொகுதியில் பிரச்சனை நடக்கிறது என்றால் நான் உடனடியாக பட்டியலினத்தவர்கள், பழங்குடி இனத்தவர்கள் என்று அவர்களுக்காக மட்டும் பேச முடியாது, எல்லோருக்கும் பொதுவாகத்தான் பேச முடியும் என்கிற சூழல் நிலவுகிறது. நான் ஒரு பொது மனிதன். இப்பொழுது ஏதோ நினை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ரிசர்வ் தொகுதினா அது இவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்லாம். எல்லா தொகுதியிலும் எல்லா மக்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பணியாற்றுவது என்பது பொது மனிதராகத்தான் ஜனநாயகம் கட்டமைக்கிறது. ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான பிரச்சனை அது. சரி, இப்படி இருக்கிற சூழலில் இந்த வேறுபட்ட சமூக குழுக்களை எவ்வாறு கலைஞர் அவர்கள் ஒன்றுபடுத்தினார், அண்ணா அவர்கள் எவ்வாறு ஒன்றுபடுத்தினார்கள்? அவர்கள் பயன்படுத்திய ஒரு உணர்ச்சி தமிழ் உணர்வு. இன உணர்வு என்பது போல் இன உணர்வின் ஒரு அடிப்படையாக அவர்கள் பயன்படுத்தியது தமிழ் உணர்வு. அந்த தமிழ் உணர்வின் பரு வடிவமாகவே கலைஞர் அவர்கள் இருந்தார். நீங்கள் தமிழ் என்கிற உணர்வை பயன்படுத்தி அவரது எல்லோரையும் ஒன்று சேர்த்தார் என்பது உண்மையா என்று கேட்டால், இந்த தொகுப்பில் கூட ஒரு கட்டுரை இருக்கிறது. 1984ஆம் ஆண்டு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு பார்ப்பனர் வெங்கட்ராமன் அவர்கள் ஜனாதிபதியாக முன்மொழியப்பட்ட பொழுது கலைஞர் அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஏன் எதிர்ப்பு தெரிவித்தார்? எல்லோரும் வந்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவரை தானே முன்மொழிந்திருக்கிறார்கள், நீங்கள் எல்லோரும் வந்து நாங்கள் அதில் ரொம்ப சுவையாகவும் நகைச்சுவையாகவும் சொல்கிறார், நாங்கள் வந்து கட்சி சாராத ஒருவரை முன்மொழிய வேண்டும் என்று கோரினோம். இப்பொழுது அவர்கள் இந்திரா காங்கிரஸில் இருந்தாலும் கூட வெங்கட்ராமன் முன்னாடி இந்திராவுக்கு எதிராகவே ஒரு தீர்மானத்தை எழுதியவர் ஸ்தாபன காங்கிரஸில் இருந்து. இப்பொழுது அவர் வந்து இந்த மாதிரி இருந்திருந்தாலும் கூட இந்திராவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை எழுதிவிட்டு இந்திரா காங்கிரஸில் சேர்ந்து வந்திருக்கிறார். அவருக்கு எந்த கட்சியிலும் அவ்வளவு பிடிமானம் இல்லை, பிடித்தம் இல்லை, எல்லா இடங்களிலும் தனித்தே இருப்பார். அதனால் அவரை பொது கட்சிக்காரர் என்று ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லோரும் என்ன கோருகிறார்கள் என்றால், ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக நியமிக்க வேண்டும் என்று கோருகிறார்கள் அல்லவா, அதற்குத்தான் நான் என்னுடைய ஆதரவை கொடுக்கிறேன், அப்படியானவர் ஒருவர் முன்மொழியப்பட்டிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். தமிழர் என்பதற்காக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இன்றெல்லாம் சிலர் வந்து பார்ப்பனர், அவர் தமிழர், ஆகவே நான் அவருக்கு ஆதரவாகத்தான் குரல் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய தமிழ் உணர்வு பேசக்கூடிய கட்சிகள் இருக்கின்றன. அதற்கு பதிலாக அவருடைய கலைஞர் அவர்களுடைய தமிழ் உணர்வு என்பதில் மிகவும் அடிப்படையான ஒரு விஷயம், பார்ப்பனர் அல்லாதார் மக்களாகிய சாதி இந்துக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் இரண்டு தரப்பினரையும் ஒன்று சேர்த்து ஒரு சேர கருதுவது, இவர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை கணக்கில் கொள்கிற அதே வேளையில் இவர்கள் இருவரையும் முன்னேற்றுவதற்கான அனைத்து திட்டங்களையும் செய்வது, அத்துடன் இவர்களுக்குள் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய வேறுபாடுகளை களைவதற்கும் திட்டங்களை மேற்கொள்வது. அதைத்தான் அவர் வந்து மதுரையில் நடைபெற்ற தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டில் பேசுகின்றார். தோழர்கள் சொன்னது போல சமத்துவபுரம் திட்டத்தில் அவர் பேசுகிறார். இன்னும் அவர் எடுத்திருக்கக்கூடிய இரண்டு மிக முக்கியமான நடவடிக்கையான பிற்படுத்தப்பட்டோரில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்கிற வகுப்பை தனியாக பிரித்து அவர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்ததாகட்டும், அல்லது பட்டியலினத்தவர்களில் அருந்ததியர் என்பதற்கு உள் ஒதுக்கீடு கொடுத்ததாகட்டும், இது அல்லாமல் எண்ணற்ற நடவடிக்கைகளை முதல் தலைமுறையினருக்கு வழங்கக்கூடிய ஒரு கல்வி உதவித்தொகை ஒன்று இருக்கிறது. நான் எல்லாம் அந்த கல்வி உதவித்தொகையில் படித்து தான் வந்தேன். நான் அப்பெல்லாம் தீவிரமான புரட்சிக்காரனாக தான் இருந்தேன். இவர் என்ன செஞ்சாரு, இந்த திமுக கட்சி எனக்கு என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்த சந்தர்ப்பத்துல கூட நான் வந்து அந்த கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கவே இல்லை. நான் கல்லூரியில சேர்ந்தது மட்டும்தான் மிச்சம். அந்த கல்லூரியில் இருந்த அவர் வந்து, அந்த ஸ்டோர் மேனா இருந்த அவர் வந்து, பண்டகசாலையில் இருந்த அவர் என்னுடைய பெயரை எழுதி அவரே விண்ணப்பத்தை நிறைவு செய்து அனுப்பி, நான் 3 ஆண்டுகளுக்கு கட்டிய கட்டணத்தை நான் கல்லூரியிலிருந்து வெளியே போகும் பொழுது 3 ஆண்டுக்கு கல்லூரியில் கட்டிய கட்டணத்தை மட்டுமல்ல, நான் புத்தகம் வாங்கி படித்த செலவு உட்பட, புத்தகத்துக்கான செலவு உட்பட ஒட்டுமொத்தமாக திருப்பி கொடுத்து அனுப்பினார்கள்.
இது அண்மையில் தான் 2003ஆம் ஆண்டு, 2001இலிருந்து 2003ஆம் ஆண்டு நான் கல்லூரியில் படித்தேன். இதையெல்லாம் நான் புரிந்து கொள்வதற்கு அடுத்து ஒரு 10 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஓ, நம்ம அரசியல் பேசுறதுல இவ்வளவு இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு. அவருடைய தமிழ் உணர்வு என்பதுதான் இந்த வேறுபாடுகளை எல்லாம் களைந்து தமிழர்களாகிய நாம் எல்லோரும் ஒன்றாக சேர வேண்டும், தமிழர்களாகிய நாம் எல்லோரும் ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்கிற ஒரு அடிப்படையான ஒன்றை உருவாக்கியது. அவரிடம் இருந்த தமிழ் உணர்வுதான் இந்த மணிமேகலையில் அமுதசுரபி என்றொரு பாத்திரத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பசித்தோருக்கெல்லாம் உணவு அளிப்பது. இந்த பசித்தோர் என்பவரையே இல்லாமல் ஆக்குவது என்பது எவ்வாறு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி முறைக்குள், ஆட்சி சிந்தனைக்குள் வந்து சேர்ந்தது? அது இந்த தமிழ் மூல ஊற்றிலிருந்து வந்தது. அது நீங்கள் அண்ணாவுடைய எழுத்துக்களை படித்து பாருங்கள், கலைஞருடைய எழுத்துக்களை எடுத்து படித்து பாருங்கள், அது எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்றாக தெரியும், ஆழமாக உணர முடியும். ஆகவே நீலச்சட்டை கலைஞர் என்பவர் என்பது இது இந்த புத்தகத்திற்கு தலைப்பு கொடுத்திருந்தாலும் கூட அவர் நம் வகுப்பின் பொதுவான எல்லோருக்கும் தலைவர். யாரெல்லாம் பார்ப்பனர் அல்லாதார் உணர்ச்சியை பெறுகிறார்களோ அவர்கள் தயக்கம் எவ்வளவுதான் தயக்கம் இருந்தாலும் கூட கொஞ்ச காலம் கழித்து திராவிட முன்னேற்ற கழகமும் கலைஞரும் அண்ணாவும் இன்னும் பிற திராவிட இயக்க பெரியாரும் இன்னும் பிற திராவிட இயக்க தலைவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற திராவிட இயக்க தலைவர்களும் நமக்கு எண்ணற்ற விஷயங்களை செய்திருக்கிறார்களே, நாம் சிறிதளவாவது நன்றி பாராட்ட வேண்டாமா என்கிற கேள்வி எழும். அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த புத்தகங்கள். இது போன்ற எல்லாம் இன்னும் ஆனால் இன்னும் சீரிய புத்தகங்கள், சீரிய ஆய்வுகள் வெளிவர வேண்டும். இறுதியாக சொல்ல போனால் தமிழ்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி நிறைய ஆய்வாளர்கள் இருக்கிறார்கள். ரூபா விஸ்வநாத் உட்பட இன்னும் பல திராவிட இயக்கத்தை எப்பொழுதுமே கடுமையாக, அதுவும் குறிப்பாக திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார்கள். இது சாதி இந்துக்களினுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகிற கட்சி என்று விமர்சிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அந்த விமர்சனங்கள் என்பவற்றை நாம் பொய்யாக்க வேண்டுமானால், அந்த விமர்சனங்கள் என்பவற்றை நாம் பொய்யாக்க வேண்டுமானால் நாம் செய்யக்கூடிய பணிகள் இன்னும் நிறைய இருக்கின்றன. ஏனென்றால் நம்முடைய சமூகத்தில் நாம் எண்ணற்ற பணிகளை செய்திருக்கின்றோம். அதை சரியாக ஆவணப்படுத்தவில்லை, சரியாக ஆய்வு செய்யவில்லை. அதையெல்லாம் விட இந்த இன்னும் செய்ய வேண்டிய பணிகளும் இருக்கின்றன. இந்த வகுப்புகளுக்கிடையில், இந்த சமூக மக்களுக்கிடையில் பிரிவினைகளும் இருக்கின்றன. இன்னும் ஒன்றுபடுத்துவதற்கான பணிகளும் இருக்கின்றன. அதுதான் இந்திரகுமார் அவர்கள் சொன்னது போல இன்று இளைஞர் அணியும் திராவிட முன்னேற்ற கழகமும் முன்னெடுத்திருக்கக்கூடிய பணிகள். அந்த பேச்சாளர் பயிற்சியாகட்டும், அது வெறும் பேச்சாளர் பயிற்சி அல்ல, அரசியல் சிந்தனையாளர்களை பயிற்றுவிப்பதற்கு ஒரு அரசியல் இயக்கம் முன்னெடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்று என்று நினைக்கின்றேன். இறுதியாக இந்த பேச்சின் முடிவில் நான் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன்.
இப்போ அண்மையில் திரும்ப அந்த புத்தகம் வெளிவந்திருக்கிறது. பானாவுடன் 16 ஆண்டுகள் என்கிற புத்தகம் பன்னன் என்பவர் எழுதியிருக்கின்றார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்த ஒரு 1954 அவர் கல்லூரியில், பூசாக்கா கல்லூரியில் படித்த காலத்திலும் திமுகவில் இருந்தார். 50-54 புதுமுக வகுப்பில். அதற்கு பிறகு 54 தொடங்கி அவர் 72ஆம் ஆண்டு வரை கோயம்புத்தூரில் பணியாற்றி கொண்டிருந்தார். பிறகு திமுக அந்த பா நாராயணன் என்பவர், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், அவர் முழு பெயர் பா நாராயணன் சிங் என்பது. அவர் ஒரு ராஜஸ்தானி, கோயம்புத்தூர் மாவட்டத்தின் திமுகவின் மாவட்ட செயலாளர். அவர் சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். தீவிரமாக வடவர் எதிர்ப்பை பேசிக் கொண்டிருந்த காலத்தில்தான் திராவிடர் கழகத்திலும் திமுகவில், அவர் முதலில் திராவிடர் கழகத்திற்கு வந்து அதற்கு பிறகு திமுகவிற்கு வந்தார். அதில் ஒருவர் ராஜஸ்தானி ஒருவர் மாவட்ட செயலாளராக இருந்தார். இருந்தது மட்டுமல்ல, அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருமுறை தேர்வு செய்யப்பட்டார். எவ்வாறு நடந்தது என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நூலை எழுதினார் அல்லவா, இந்த நூலை எழுதியவர் பன்னன், ஒரு பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர். எனக்கு ஒரு கேள்வி இருக்கும், எவ்வாறு அரசியல் உணர்ச்சி, அரசியல் உணர்வு ஒரு மனிதருக்குள் உருவாகிறது என்பது. அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் தெரிய வேண்டுமானால் நான் ஏற்கனவே சொன்னது போல அண்ணன் ஆ.இராசா அவர்களினுடைய அந்த கலாட்டா வாய்ஸ் நேர்காணல், ஒரு நீண்ட நேர்காணல், 2 மணி நேர நேர்காணல், நீங்கள் அதை கேட்கலாம். இந்த புத்தகத்தையும் கூட நீங்கள் படித்து பார்க்கலாம். ஒரு பல்வேறு சமூகங்களிலிருந்து வரக்கூடியவர்கள், அதுவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின சமூகங்களிலிருந்து, இந்த பார்ப்பனர் அல்லாதார் சமூகங்களிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு திராவிட இயக்கம் ஊட்டிய உணர்வு என்ன என்பதற்கு அவர் இந்த நூலில் அவர் பதில் கூறுகிறார். பன்னன் அவர்கள் இந்த 16 ஆண்டு காலமாக அவரை இந்த ப. நாராயணன் பற்றி தான் அவர் எழுதினாலும் அவரை பற்றியும் அவர் எழுதுகிறார். இந்த நூலில் தன்னுடைய சமூகத்தை இரண்டே இரண்டு சந்தர்ப்பங்களில் தான் பன்னன் குறிப்பிடுகிறார். அதையும் நல்ல முறையில் குறிப்பிடவில்லை. நல்ல முறையில் என்றால் அதை தன்னுடைய அதிகாரமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக குறிப்பிடவில்லை. அதற்கு பதிலாக ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய சமூகத்தார் ஒற்றுமையாக இருக்கவில்லையே என்பதை பற்றி குறிப்பிடுகிறார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் பெரும்பாலும் தொழிலாளர்களாக இருந்த அந்த பகுதிகளில் தொழிலாளர்களாக இருந்தவர்கள் இந்த திராவிட தொழிற்சங்க இயக்கத்தில், அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிற்சங்க இயக்கத்தில் இருக்கவில்லை. ஒரு சந்தர்ப்பத்தில் அதற்காக போராடி இவர் கடுமையாக தாக்கப்படுகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் பாரா நாராயணன் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலாவது இவருடைய சமூக மக்கள் எல்லோரும் இவருடன் வந்துவிட மாட்டார்களா, அது கழகத்திற்கு பெரும் பயனுடையதாக இருக்கும் அல்லவா என்று நினைக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்திலும் கூட அப்படி நடக்கவில்லை. மக்கள் பிரிந்தே இருக்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியில் பாதி பேர் இருக்கிறார்கள், இந்த பக்கம் பாதி பேர் இருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்கிறார்கள். ஆனாலும் அவர் தன்னை எவ்வாறு வெளிப்படுத்திக் கொள்கிறார் என்றால், பன்னன் தன்னை எப்பொழுதுமே ஒரு தமிழ் உணர்வுடைய தமிழ் உணர்வாளன், திராவிட இயக்கத்தவன், திமுக காரன். அவர் பின்னாடி இந்த வெஸ்லி ஸ்கூலில் தான், இங்கு இருக்கக்கூடிய பள்ளியில் தான் ஆசிரியராக பணியாற்றினார். அவர் மறையும் வரையுமே அவர் தன்னை ஒரு பார்ப்பனர் அல்லாதார், தன்னை ஒரு திராவிட இனத்தினன், தமிழன் என்றுதான் அவர் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கின்றார். அதற்காகத்தான் தொடர்ச்சியாக எழுதுகிறார். இப்படியான உணர்ச்சிகள் உருவாகக்கூடிய தன்மை தனிமனிதர் அளவிலும் சமூக அளவிலும் உருவாகக்கூடிய இந்த முறைகள் ஆழமாக கவனமாக பரிசீலனை செய்யப்பட வேண்டும், பகுத்து உணரப்பட வேண்டும், எடுத்து உரைக்கப்பட வேண்டும். அப்படி எடுத்துரைத்தால்தான் நாம் இன்று இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை கவனமாக கையாள முடியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் எனக்கு ரொம்ப காலமாக இருந்த ஒரு சந்தேகம், பொதுவாக தலித் மக்கள் மத்தியில் நல்ல வகுப்புணர்ச்சி இருக்கிறது, இந்த பார்ப்பனர் அல்லாதார் மக்கள் மத்தியில் தான் வகுப்புணர்ச்சியே, அதாவது கிளாஸ் கான்சியஸ்னஸ் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றியது. இந்த உள்ஒதுக்கீடு பிரச்சனை வந்த பொழுதுதான் எனக்கு தெரிந்தது, ஓ, அங்கேயும் வகுப்புணர்ச்சி எல்லாம் அவ்வளவு இல்லை போல தெரிகிறது. ஒரு சாதாரண பிரச்சனை, அதற்கு எவ்வளவு மலுப்பலாக எவ்வளவு அரசியல் வியாக்கியானங்களை எல்லாம் கொடுத்து அதற்கு ஒரு வழக்கு தொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த வழக்கு இன்று நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி நிராகரித்திருக்கிறார்கள். ஒரு தீவிரமான அரசியல் இயக்கம்தான் இருந்தாலும் அப்படியான பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு காலம் 75 ஆண்டு காலம் மிகவும் சிக்கலான சமூக பின்புலத்திலிருந்து வந்தவர்கள் எல்லோரையும் உள்ளடக்கி ஒரு அரசியல் உணர்ச்சியை, அது தமிழர் என்கிற அரசியல் உணர்ச்சியை கட்டி வளர்த்துள்ளது. அதனுடைய வெளிப்பாடுதான் அது பார்ப்பனர் அல்லாதார் மக்கள் மத்தியின் நலன்களை தொடர்ந்து பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது பார்ப்பனர் அல்லாதார் மக்கள் மத்தியில் உள்ள வேறுபாடுகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர்களுக்குள் இருக்கிற பாரபட்சங்களையும் களைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பற்றி ஆராய்ச்சி தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குவதற்கு மணிகோ.பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு சீரிய முயற்சியை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அவருடன் இந்த பணியை மேற்கொண்டிருக்கக்கூடிய எல்லா தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நானும் உங்களைப் போல அண்ணன் ஆ.இராசா அவர்களினுடைய உரையை கேட்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.